ஒரு மாணவன் என்பது ஒரு வாக்கிய அமைப்பில் அது எழுவாயா இருக்கு. அது எழுவாயா இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி இயைபுகள் வரணும். அது அது ஒரு ஆண்பார் பெயர், அது ஒரு தேர்ட் பர்சன், அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற முடிவுகளை, பயனிலைகளை, அது விகுதிகளைத்தான் அது பெறும். எனவே ஒரு பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு என்ட்ரி மாதிரி தெரியுது, அல்லது ஒரு சொல் போல தெரியுது, Tamil ஒரு சொல் மாணவன், ஆனால் அதுக்கு எத்தனை பரிமாணங்கள் இருக்கு. இந்த பரிமாணங்கள்ல நம்ம இலக்கண மரபுக்கு உட்பட்டிருக்கிற பல பரிமாணங்களை உள்ளடக்கி நாம ஸ்பெல் செக்கர்ல நாம இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம். நம்ம அதை மறுக்கல. ஆனால் அதே சமயம் இன்னும் கொஞ்சம் பாருங்க, இந்த ஒருங்கிணைந்த தன்மை நினைச்சு பாருங்க. எடுத்துக்காட்டா இப்ப பெயர் சொற்கள் என்பது வெறும் ஒரு பெயரா இருக்கு, ஒரு எழுவாயா இருக்கு மாத்திரம் இல்ல, வினையை செய்பவரா இருக்கலாம், ஏஜென்ட், வினைக்கு உட்படுபவரா இருக்கலாம், பேஷியன்ட், வினையால பயன் பெறுபவராக இருக்கலாம், பெனிஃபிஷியரி, செயலை உணர்பவராக இருக்கலாம், எக்ஸ்பீரியன்சர். அவர் ஒன்றும் செயலை செய்யவும் இல்லை, ஆனால் அதை உணர்கிற ஒருவராக இருக்கலாம், செயலை செய்யும் கருவியாக இருக்கலாம். ஒரு பெயர் சொல், ஒரே பெயர் சொல் தான். சாதாரணமாக நாம் அதை அடையாளப்படுத்துறது ஒரு பெயர் சொல்னு அடையாளப்படுத்துவோம் இலக்கணத்தில், அது போதாது. அதுக்கு மேலே ஒரு பெயர் சொல்லுக்கு என்னென்ன பரிமாணங்கள் இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு வரையறை தமிழில் இருக்கிற அத்தனை சொல்லுக்கும் வழங்கப்பட வேண்டும். அடுத்து இருக்கிற ஒரு இன்னொரு ஒரு பண்பு, கடைசி பண்பு, அது பன்மொழித்தன்மை. முன்னாடி நான் பேசுனது ஒருங்கிணைந்த தன்மை, இப்படி நான் பேசின பல்வேறு பண்புகள் ஒருங்கிணைந்து இருக்கிற தன்மை. இறுதியாக நாம் பார்ப்பது தவிர்க்க முடியாத ஒரு பண்பு, இது எல்லா மொழிகளுக்கும் இருக்கிற பொதுவான பண்பு, அது பன்மொழி தன்மை என்பது. தமிழை நாம் பயன்படுத்துகிற போது Tamil தரவில் பிற மொழி சொற்களை கலக்காமல் எழுதுகிற மரபு இல்லை. நாம் வற்புறுத்தலாம் எழுத வேண்டான்னு, ஒரு சமஸ்கிருத சொல்லை கலந்து எழுதுகிற வாய்ப்பு இருக்கிறது, ஒரு ஆங்கில சொல்லை பயன்படுத்துகிற வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக புனைகதைகளில், இன்னைக்கு இருக்கிற நாவல் அல்லது சிறுகதைகளில் கட்டாயம் ஆங்கில சொற்களை பயன்படுத்துவது என்பது மரபாக இருக்கிறது. அப்போ இதையும் Tamil தரவின் ஊடாக இருப்பது தான், அதுவும் மொழித்தரவு தான், அதுவும் Tamil படைப்பு தான். அதையும் அப்படிப்பட்ட சொற்களையும் அடையாளப்படுத்தி, ஏன்னா நம்ம Tamil தரவுல பிற மொழி சொற்கள் இருப்பது என்பது யாருடைய பயன், யார் பயன்படுத்துகிறா? நம்ம தான் பயன்படுத்துகிறோம். நாம் ஒரு படைப்பாளனுக்கு போய் நாம தடை போட முடியாது, நீ இப்படி எழுதக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவன் என்ன எழுதுகிறானோ அதை பகுப்பாய்வு செய்வதற்கு கணினியை நாம தயார் பண்ண வேண்டியிருக்கு. எனவே பன்மொழி தன்மை என்பது Tamil தரவின் தன்மை. எனவே எழுத்து தரவாகவும் பேச்சு தரவாகவும் இருப்பது Tamil மொழியினுடைய தன்மை. செவ்வியல் கூறுகளை, செவ்வியல் மொழியாக இருந்து பல வழக்கிழந்த கூறுகளை கூட Tamil கொண்டிருக்கிறது என்பது உண்மை. புதிய புதிய ஆக்கங்களை எல்லாம் Tamil கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை.
பேச்சு எழுத்து வேறுபாட்டை நம்ம டயக்ளோஷியன் ரொம்ப எளிமையாக சொல்லுவோம். அதெல்லாம் அதுக்கு இப்போ முனைவர் பட்ட ஆய்வுகள்லாம் டாக்டர் தேவசுந்தரோட PhD கூட அதுதான், எழுத்து வழக்குக்கும் பேச்சு வழக்குக்கும் இருக்கிற வேறுபாடு. ஆனால் வட்டாரம் சார்ந்து இன்னும் வேறுபடுதே, சாதி சார்ந்து வேறுபடுதே, தொழில் சார்ந்து வேறுபடுதே, இதெல்லாம் உள்ளடக்கி பேச்சு தமிழையும் எழுத்து தமிழுக்கும் இருக்கிற வேறுபாட்டை கணினி கையாளுவதற்கு உகந்த வகையில் நம்மால் முழுமையாக செய்ய முடிந்ததா இதுவரை என்று சொன்னால் இல்லை. இருக்கிற விதிகள் ஒருவேளை 80% 75% நாம் அந்த தரவுகளை கையாளுவதற்கு துணையாக இருக்கலாம். ஆனால் அதை நம்பி நாம் முழுமையாக அதை கையாள முடியும் என்று நம்மால் சொல்ல முடியாத நிலைமையில் நாம் இருக்கிறோம். அடுத்தது நாம் பேசினது வரிசை முறை பண்பு, அடுத்த பண்பு அடுக்குமுறை பண்பு, அடுத்த பண்பு அந்த ஒருங்கிணைந்த பண்பு, அடுத்தது பன்மொழி பண்பு. இந்த வகையிலே Tamil மொழியை ஒரு தரவாக கருதி பார்க்கிற போது, கணினி உள்ளீட்டிற்கான ஒரு தரவாக கருதி பார்க்கிற நிலையில் இத்தகைய பண்புகளை எல்லாம் பிற மொழிகள் பெற்றிருக்கின்றன, அதுபோலவே தமிழும் பெற்றிருக்கிறது. ஆனால் Tamil தனக்கென சில தனித்தன்மைகளையும் கொண்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் மரபிலக்கணங்கள் போதுமான அளவு விளக்கி இருக்கின்றன. அவைகளெல்லாம் நாம் தொகுத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் கணினிக்கு ஏற்ற வகையில் அதை விதிமுறை ஆக்கம் செய்து, அதை ஃபார்மலைஸ்ன்னு சொல்லுவோம், கணினிக்கு உள்ளீடாக அதை ஏற்கும் வகையில் அதை ஃபார்மலைஸ் செய்து அல்லது விதிமுறையாக்கம் செய்து நாம் தர வேண்டிய ஒரு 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 கட்டாயத்தில் ஒரு சூழலில் நாம் இப்போது இருக்கிறோம். ஏன்னா அப்போதான் நாம் இதுவரை இன்னைக்கு யூனிகோடு வந்துருச்சு, நாம் இவ்வளோ நேரம் பேசின அந்த எழுத்துரு சிக்கல், விசைப்பலகை சிக்கல்லாம் பல சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு. இப்போ அந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்த நிலையில நாம பண்ண வேண்டியது என்னன்னா, மொழித்தரவை முழுமையாக புரிந்து கொண்டு தமிழ்த்தரவையுடைய தன்மைகளை நன்றாக தெரிந்து கொண்டு அதை எந்தெந்த வகையிலெல்லாம் கணினி கையாள முடியும் என்பதை பற்றி சிந்திப்பது தான். நான் முன்னையே சொன்ன மாதிரி அதுக்கு நிறைய இலக்கணம் அல்லது மொழியில் சார்ந்த பின்புல அறிவு கொண்டவர்கள் தான் இப்போது பங்களிக்க செய்ய வேண்டிய நிலைமையிலே இருக்கிறார்கள். அந்த சூழலிலே தான் இந்த கட்டுரை வழங்கப்படுகிறது. நன்றி. எஸ், நன்றி.
வைத்தார்கள். நல்ல கருத்துக்களை கணினியாக்கம் செய்யும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் சில கருத்துக்களை அவர் முன்வைத்தார்கள். அவருடைய கட்டுரை தங்கள்.
வணக்கம். என் பெயர் இலக்குவனார் திருவள்ளுவன். கட்டுரையாளர் சிறப்பாக உரையாற்றியிருந்தாலும் கூட ஒரு 4-5 இடங்களில் மறுக்க வேண்டியுள்ளது. நான் ஒன்றை மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன். நோயை நன்றாக அடையாளம் காட்டிவிட்டு ஒரு தவறான மருத்துவத்தை குறிப்பிடுகிறார். அவற்றில் ஒன்று பன்முக மொழித்தன்மை என்று சொல்வது. அது பன்முக மொழித்தன்மை இல்லை, எந்த மொழிக்கும் வேண்டாத கலப்புத்தன்மை. அந்த கலப்புத்தன்மையால் தான் மணிப்பிரவாள நடை வந்து Tamil சீரழிந்தது. இப்பொழுது மீண்டும் ஆங்கில கலப்பு மிகுதியாகத்தான் சீரழிந்து கொண்டிருக்கிறது. நோயை கண்டிருந்தால் நோய் ஏற்றது என்று கூறாமல் நோய் நீக்குவது மருந்தையே அறிய வேண்டும். எனவே ஒரு சிறப்பான புலமை மிக்கவர் அது சரி என்று ஏற்றுக்கொள்ளாமல் அவர் தீர்ப்பதற்கு வெளியே விட வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். இவ்வாறு 3 நான்களே அவர் மறுக்க வேண்டியிருக்கு. படிப்படியாக சொல்லும் பொழுது அவர் சொல்லி காட்ட இல்லை, நேரம் பார்த்தாது எல்லாருக்கும்.
சரியான மறுப்பு சரியாகவே அவர் சொல்லும் பொழுது நன்றாக நோயை சொல்லி தவறாக மருந்து கொடுக்கின்றார். நன்றி.
நன்றி. நான் அதை பரிந்துரையாக சொல்லவில்லை. தமிழில் Tamil எழுதுகிற போது அதில் பிறமொழி சொற்களை கலந்து எழுத வேண்டும் என்பது என்னுடைய பரிந்துரை அல்ல. அதற்கு நான் தங்களைப் போலவே எதிரானவன். ஆனால்
இது எல்லோருக்கும் தெரிந்தது தான் அந்த விஷயம்.
அரசு கட்டுப்படுத்த முடியாது என்றார். பல நாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக அண்மையிலே சீனா நாட்டிலே சுருக்க குறியீடுகளை கூட ஆங்கிலத்தில் குறிக்கூடாது, சீன மொழிதான் குறிக்க என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். ஆக பிற மொழியினர் தன் மொழியின் தூய்மையை காப்பதற்காக அவர்கள் ஆணையில் பிறப்பித்து அதை பாதுகாக்கும் பொழுது தமிழ்நாட்டில் செம்மொழி மாநாடு நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொன்மை தமிழை காப்பாற்றுவதற்கு நாம் ஏன் சட்டம் பிறப்பித்து பிறமொழி கலப்பிற்கு தடை விதிக்கக்கூடாது? ஏன் நீங்கள் சொல்லும் மரபு என்று ஏற்பது போல் அவரை கடுக்க முடியாது, செய்ய முடியாது என்று சரி என்பது போல பேசுகிறீர்கள். ஆனால் உன் கருத்தை பார்த்தால் மேலோட்டம் அவர் இல்லை. ஆனால் சொல்லக்கூடிய சொற்கள், உதிர்க்கக்கூடிய சொற்கள் எல்லாம் சார்பா இருக்கிறது. அவரை திருத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
இல்லை, இந்த கட்டுரையோட நோக்கம் வந்து Tamil மொழித்தரவை எங்கிருந்து நான் எடுக்கிறேன்? படைப்பாளர்கள் பேசுறவங்க கிட்ட நம்ம எடுக்கிறோம். அதுக்கு அதை தயார் செய்வதற்குரிய வகையில கணினியை வந்து நாம தயார் பண்றோம். அதுக்காக அதை வந்து பரிந்துரை செய்யல. நாம தமிழுக்கு வந்து எதையும் தாங்குகிற சக்தி இருக்கிறது, தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிற ஆற்றல் இருக்கிறது.
சரி
அதை எத்தனை சமயங்கள் வந்தது, பல வரலாறு அது மிக எளிதாக என்னால் பேச முடியும். அந்த சமஸ்கிருதம் மட்டுமல்ல, பல்வேறு மொழி சமூகத்துக்கு.
ஐயா, விவாதம் போதும், வேண்டாம் வேண்டாம்.
ஆமா
வேற கருத்துக்களோ அல்ல வினாக்களோ? வினா.
சரியான கருத்து சொல். இப்போ மொழியியல் அறிஞர்களும் இந்த டிஏசி அவர் சொன்னார் பாருங்க, அது மாதிரியான விஷயங்களும் நம்மளும் தெரிஞ்சிருந்தா தானே புரிஞ்சுக்க முடியும். அதை பற்றி ஆமாம், இந்த யூனிகோடுங்கிறது என்னன்னு நமக்கும் முழுசாக தெரியல.
ஆமா,
அவர் ராம்கே எல்லாம் சொல்லும்போது டிஎஸ்சி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம அந்த மாதிரியான விஷயங்களும் நம்மளும் தெரிஞ்சுக்கணும்.
கட்டாயம். இப்ப அதனால ஃபார்மலைஸ் பண்ணணும்னு சொன்னேன். அந்த ஃபார்மலைஸ் பண்ணணும்னு சொன்னாலே உங்களுக்கு கணினி பத்தி தெரிஞ்சாதான் ஃபார்மலைஸ் பண்ண முடியும். அதை விதிமுறை ஆக்கம் செய்வது அப்படிங்கிற அந்த சொல் சொன்னாலே ஃபார்மலைசேஷன் எதுக்காக? மிஷினுக்காக தான். அது ரொம்ப அப்படிதான் அதுக்கு பொருள். எனக்கு ஐயா டாக்டர் முருகையன் இருக்கிறதுனால நான் கட்டாயம் சொல்லணும்னா, இப்ப அந்த ஒலித்தரவை பத்தி, ஒலித்தரவுகளை கணினி கையாளுகிற நிலையில நாம் ஏதோ ஒரு வேவ் ஃபைல் நம்ம அதை பிரிச்சு பார்க்கிறோம், அவ்வளவுதான். அதை அப்படியே இணைச்சு பார்த்து கணினியை பேச வச்சிடறோம். உடனே கணினி தமிழை கையாளுதுன்னு சொல்றான். ஐயா தேவாரத்துக்கு அந்த திருமுறைகளுக்கு 12 திருமுறைகள்ல ஒரு பகுதி எடுத்துக்கிட்டு ஐயா அதுக்கு ஃபொனட்டிக், இன்டர்நேஷனல் ஃபொனட்டிக் ஆல்பபெட்ல அதை எழுதியிருக்காங்க. எப்படி ஓதுவார்கள், எப்படி தேவாரத்தை ஓதுகிறார்களோ அதை அப்படியே ஒரு ஐபி.